ஹாய் ஹலோ வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஓகே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு கரண்டி கடலை மாவு வச்சு முருங்கைக்கீரை ஆம்லேட் சூப்பராக செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ரெண்டு கரண்டி அளவுக்கு கடலை மாவு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு கரண்டி அளவுக்கு இட்லி மாவு எடுத்துக்கோங்க. ஒருவேளை உங்கள்கிட்ட இட்லி மாவு இல்லை அப்படின்னா ஒரு அரை கரண்டி அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா க்ளீன் க்ளீன் பண்ணி வச்ச முருங்கைக்கீரை இலைகளை எடுத்துக்கலாம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதையும் இது கூடவே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா பொடியாக கட் பண்ண வெங்காயம் எடுத்திருக்கேன். கூட ஒரு பச்சை மிளகாவாக பொடியாக பொடியாக கட் பண்ணியிருக்கேன். கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இதை மூணைவே இது கூட சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போது இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப தண்ணி மாதிரி ஆகிடக்கூடாது, ரொம்பவும் கெட்டியமாக இருந்தாலும் நல்லா இருக்காது. ஓரளவுக்கு ஒரு தோசை மாவு பதத்துக்கு கரைச்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு இது மாதிரி லைட்டாக கரைச்சி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். இது மாதிரி ஒரு தோசை மாவு பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது இது கூட ஒரு ஒரு தக்காளியை நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். பொடியாக நல்லா கட் பண்ண தக்காளியை இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதையும் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். நல்லா ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்து கொடுத்துக்கோங்க. அவ்வளோதான், நம்மளுடைய மாவு வந்து தயாராகியாச்சு. ஒரு பக்கம் தோசைக்கல்லை நல்லா சூடுபடுத்தியிருக்கேன். தோசைக்கல்லை நம்ம வார்த்தரலாம். மாவு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம தோசைக்கல்லை சேர்த்துடலாம். தோசைக்கல் நல்லாவே சூடாக இருக்குது. அது கூட கொஞ்சம் போல் ஆயில் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா சேர்க்கலாம். இது வந்து நார்மலாக நம்ம தோசை மாதிரி நம்ம தேய்ச்செல்லாம் விட முடியாது. நம்ம அடை தோசைக்கெல்லாம் ஊற்றுவோம்ல, அப்படியே விட்டு லைட்டாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விடுவோம் பார்த்திங்களா, அது மாதிரி நம்ம விட்டோம் அப்படின்னாலே நல்லாயிருக்கும். பாருங்கள், இது மாதிரி வச்சுட்டு லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணி கொடுங்க. உங்களுக்கு தக்காளி வேணாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. தக்காளி சேர்க்குறப்ப அது லைட்டான ஒரு புளிப்பு டேஸ்ட்டோட நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இப்போ சுற்றிலும் எண்ணெய் விட்டு திருப்பி போட்டு எடுத்துடலாம். அவ்வளோதான், வெந்தாச்சு. ரெண்டு பக்கமுமே வெந்ததுக்கப்புறமா எண்ணெய் ஊற்றி திருப்பி போட்டு எடுத்துட வேண்டியதுதான். நல்லா டேஸ்டியான சூப்பரான முருங்கைக்கீரை ஆம்லேட் தயாராகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சா வீடியோக்கு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடய ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனல் kavish cute கிச்சனை SUBSCRIBE பண்ணிக்கோங்க. இது மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு கூடவே வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி விட்டுருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களை இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்து உங்கள் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்கள் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். Thank you, bye.